ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ பரசோதயாத். ஓம் பரத்தேஸ்வராம் பிரபஞ்சோ வசுமம் சாந்தம் சிவம் மதுமனத்தே. ஓம் ஹரிமாதித்யாய சோமய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பயிற்சி ராகவே கேதுவே நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சனிப்பெயர்ச்சி சர்வ வல்லமை, சர்வ லோகமும் சர்வ வல்லமை கொண்ட சர்வ லோகத்தையும் ஆட்டி படைக்கும் சனிப்பெயர்ச்சி. எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவரையே ஆட்டி படைக்கின்ற சர்வ வல்லமை பொருந்திய சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நீதிக்கு புறம்பாக, உலகத்தில் நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும் அவரை சரியான நேரத்தில் தட்டி கேட்டு தண்டனை தருவதும் அப்பேற்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. மிகப்பெரிய சோதனைகள் வேதனைகள் ஏற்படும். உலகத்தில் ஆட்டி படைக்கக்கூடிய நிகழ்வாக்கும். உலகத்தில் அத்தனை உயிர்களும் பிறப்பதற்கும் உயிரோடு இருப்பதற்கும் சூரியன் முழு காரண கிரகம் ஆகிறார். ஆகவே சூரியன் ஒரு உயிர் சக்தி கொண்ட கிரகம். அத்தனை உயிர்களையும் படைக்கக்கூடிய ஒரு சூரியனையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி, உலகமே இயங்க முடியாத சக்தியை உருவாக்கக்கூடியவன் அந்த சனியின் பார்வை சூரியனுக்கு விழுந்த உலகமே இயங்காது. அப்பேற்பட்ட சர்வ வல்லமை கொண்டவன் சனி பகவான். ஆண்டியும் அரசனாக்குவான், அரசனையும் ஆண்டி ஆக்கி விடுவான். அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பெயர்ச்சி யாருக்கெல்லாம் என்னென்ன யோகங்களை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, கண்டக சனியை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் என்ன இதை கொட்டி தரப்போகின்றார், யாரெல்லாம் தட்டி கேட்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். மேச ராசி முதல் மீன ராசி வரை துல்லிதமான பலன்களாக பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள். சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் மிதுன ராசிக்கு இன்னைக்கு ஒரு சின்ன யோக பலன்களும் பாதக பலன்களும் ஒரு 2 பகுதிகள். அதை எச்சரிக்கையாக ஒரு இருக்க வேண்டிய ஒரு பகுதி, ஒரு நாட்கள், அந்த நாட்களை பற்றி பார்க்க போகிறோம். சனிப்பெயர்ச்சி நல்ல யோகங்களை கொடுத்தாலும் சில நேரங்கள் சில பாதகங்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த மிதுன ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சியினுடைய யோக பலன்கள் என்ன, என்ன மாதிரி யோகங்கள், என்ன மாதிரி பாதகங்கள் என்பதை சுருக்கமாக பார்க்க போகிறோம். சுருக்கமான முறையில். என நல்ல யோகங்கள் இருக்கும்போது அதை சுதாரித்துக் கொள்ள வேண்டும். பாதகமான காலங்கள் அடுத்து வரும்போது முதலில் வந்த யோகத்தால் வந்த செல்வத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சனிபான் கொடுப்பார், கொடுத்ததை எடுப்பார், கொடுத்ததை எடுப்பார். அதற்கு அவருடைய பணியே அதுதான், கொடுத்து திரும்ப எடுத்துருவார். ஆக மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை, செல்வ யோகத்தை சுக்கிரனோடு இருக்கும் பொழுது, ராகுவோடு சேர்ந்து இருக்கும் பொழுது பல யோகங்களை செய்து கொடுத்து விடுவார். ஏன்னா சுக்கிரனுக்கு சனி சுக்கிரனோடு இணைந்தால் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்துவார். மிகப்பெரிய தொழில் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனோடு சனி சேரும் பொழுது இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் மார்ச் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகின்ற மாலை 9:44 பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு செல்கின்ற அந்த சனி பகவான் மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தில் தசம தொழில் சாணத்தில் இருப்பது தொழில் வளங்கள், வரும் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள், திடீர் சொத்து யோகங்கள், திடீர் செல்வ யோகங்கள், பெயர் பணம் புகழ், பெயர் பணம் புகழ், தொழில் யோகம், சொத்து யோகம் என்று அனைத்து யோகங்களையும் செல்வங்களையும் தரக்கூடிய ஒரு சிறந்த யோகமான காலமாக மார்ச்சில் பெயர்ச்சி அடைந்தால் ஏப்ரல் மேயில் அதிர்ஷ்டம் அள்ளி கொட்டும். 2 மாதம் ரொம்ப சூப்பரா எதிர்பாராத அளவுக்கு அதே அதிர்ஷ்டத்தை ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு தன்னைத்தானே கிள்ளி கொள்ளணும். நமக்குத்தான் இந்த யோகம், நமக்குத்தான் இவ்வளவு பணம் வருதா அப்படின்னு, நமக்குத்தான் இப்படி தொழில் ஓடுதா, ஆச்சரியமா இருக்கே, இப்பேற்பட்ட பதவி எனக்குத்தான் கிடைச்சிருக்கா, இந்த பதவி எனக்குத்தான் கிடைத்திருக்கிறதா, இந்த பதவிக்காக எவ்வளவு நாள் காத்திருந்தேன். ஒரு அரசியலில் ஒரு பதவி, மிகப்பெரிய பதவி யோகம், ஒரு அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய சொத்து கிடைக்கக்கூடிய யோகம், அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த யோக பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு வந்தால் மிதுன ராசிக்கு 9, 10, அதாவது 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்திற்கு வரும் பொழுது அதிர்ஷ்டக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோடு சேரும்போது தர்ம கர்மாதிபதி யோகத்தில் தர்ம கர்மாதிபதி தலைமைதாங்கும் தகுதி என்று சொல்லக்கூடிய எந்த துறையான அரசியல் இருந்தாலும் சரி, அரசாங்கம் என்றாலும் சரி, ஒரு IAS, ஒரு IPS, ஒரு கலெக்டர், ஒரு இராணுவத்தில் மிகப்பெரிய அதிகாரி என்று மிகப்பெரிய பொறுப்புகள் வகிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அடுத்து வரக்கூடிய காலங்கள் 8/6, அதாவது 8/6/2025, அதாவது அடுத்து ரொம்ப மோசமான ஒரு 2 மாதங்கள் வருது. இந்த சனி பெயர்ச்சியானவுடன் 2 மாதங்கள் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். அடுத்த 2 மாதங்கள் 8/6/2025 முதல் 29/7/2025 வரை. ஆக 6வது மாதமும் 7வது மாதமும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்த தயாராக இருக்கிறது. எச்சரிக்கையாக, மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முதலில் யோகங்கள், மிகப்பெரிய முன்னேற்றங்கள், பல யோகங்கள், பல ராஜ யோக அமைப்புகள் சனி பகவான் கொடுத்தாலும் அடுத்து 2 மாதங்கள், அதாவது 6வது மாதம் 7வது மாதம் 2025 6, 7 இந்த 2 மாதங்கள் மிகப்பெரிய சோதனைகள், துன்பங்கள், செய்கின்ற உத்தியோகத்தில் வீண் பழிகள் சுமத்துவதற்கும், பெண்களால் ஏமாற்றம் அடைவதற்கும், பெண்களால் ஏமாற்றம் அடைகிற தொழில் மூலம் வேலை வாய்ப்பு, அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு பெற்றுத் தருகிறேன் என்று சொல்லி பணத்தை வாங்கி மோசடி செய்வது, பெண்களால் அவமானப்படுவது, பெண்களால் மோசடி ஆவது, சொத்துக்கள் மோசடி என்று பல வகையான துன்பங்கள் இந்த 2 மாதத்தில் திடீர் நோய் நொடிகள், விபத்துக்கள், வாகன விபத்துக்கள் என்று இதையெல்லாம் 2 மாதங்கள் நிச்சயமாக அந்த பாதிப்பு ஏற்படுவதற்கு உறுதியாக வாய்ப்பு உண்டு. கவனம், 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது 10ஆம் இடம் கர்மஸ்தானம்னு ஒன்று இருக்கு. கர்மம் என்றால் தொழில் ஒன்று அர்த்தம். கர்மஸ்தானம், யாருக்கா கர்மம் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை, உயிருக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். வாகனத்தில் பயணிக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சரி, இதிலும் தப்பித்துக் கொள்வதற்கு மகா காளியை, உக்கிரமான காளியை வழிபட வேண்டும். உக்கிரமான காளியை வழிபட வேண்டும் என்பதுதான் ஒரு முக்கிய ஒரு விஷயம். மேலும் இதிலிருந்து காத்துக்கொள்ள உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். இது பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும், கீழே நம்பர் இருக்குது, அதை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க.